ஹாய் காய்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம கஸ்தூரி மஞ்சள் பார்க்கலாம்னு வந்திருக்கோம். இது பாருங்க காய்ஸ், இந்த பக்கத்துக்கு சாதா மஞ்சள் நம்ம குழம்புக்கு போடுறது மூணு பெட்டு நடத்திருக்கோம். இது வந்து கஸ்தூரி மஞ்சள். இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் சிவப்பு கலர் மாதிரி இருக்கும். இதை வச்சே நம்ம கஸ்தூரி மஞ்சளும் கண்டுபிடிச்சிடலாம். இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா முகத்துக்கு மஞ்சள் போடுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதை பாருங்க காய்ஸ், இந்த வருஷம் நம்ம பறிக்கலை, நல்லா பெருசாக இருக்குது. அப்போ வந்து இன்னொரு வாட்டி பறிக்கும் போது நல்லா பெருசாக இருக்கும். இந்த நம்ம பாப்பாவுக்கு இந்த மஞ்சள் தான் யூஸ் பண்ணுறோம். எப்படின்னா அதில் இல்லை வெயில் வச்சு மிக்சியில் போட்டு அரைப்போம், பவுடர் ஆகிடும். அடுத்த பாய்.